பார்ப்பனியம் ஒழிய வேண்டும், வர்ணாசிர தர்மம் ஒழிய வேண்டும், ஜாதி மதங்கள் ஒழிய வேண்டும் என எவ்வளவோ காலம் பேசிவிட்டோம், ஒரு சுக்கும் பலனில்லை. இன்று அந்த ஜாதிகளையும் தாங்கி நிற்கும் சமுதாயத்தை, அந்த சமுதாயத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் ஏகாதிபத்தியத்தை ஒழிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டோம் என்று பேசினார் பெரியார். அப்படி பேசிய பெரியார் பின்னால் ஏன் தடம் மாறினார் என்ற கேள்வியை தன்னுடைய ஈரோட்டு பாதையில் ஜீவா மிக ஆழமாக எழுப்பினார். மத நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் அடிப்படையான சாபத்தீடுகள் என்று எழுதப்படும் திராவிட அறிவியல் கருத்துக்கள் மார்க்சிய லெனினிய கருத்துக்களுக்கு நேர் மாறானவை என்று ஜீவா சொல்கிறார். மத போராட்டத்தில் பொதுமக்கள் கவனத்தை திருப்பிவிட்டு உண்மையான பொருளாதார அரசியல் போராட்டத்தை மறுப்பது பிற்போக்கு முதலாளி நிலப்பிரபுக்களின் வேலை என்று லெனின் குறிப்பிட்டார் என்று நம்முடைய ஜீவா குறிப்பிடுகிறார். ஜாதி, மதம், இனம், மொழி இவற்றையெல்லாம் கம்யூனிஸ்டுகள் பேசுவதில்லை என்ற அவதூறு வரலாற்றில் எப்பொழுதுமே வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அவதூறு. அந்த அவதூறை அன்றைய காலகட்டத்திலேயே ஜீவா எப்படி உடைத்தார், பேசினார் என்பதை அவருடைய நூல்கள் நமக்கு சொல்கிறது. நிலப்பிரபுக்களை எதிர்த்தும் முதலாளிகளை எதிர்த்தும் நாங்கள் களத்தில் நின்று இத்தனை போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், அதை நீங்கள் ஜாதி ஒழிப்பு செயல்பாடாக ஏன் பார்க்க மறுக்கிறீர்கள் என்ற உரத்த குரலை அன்றைக்கே ஜீவா எழுப்பியிருக்கிறார். அது காந்தி உட்பட இன்னும் பல தலைவர்களால் புகழப்பெற்றவர் ஜீவா. இது நமக்கு ஒரு மிக பெருமைக்குரிய விஷயம். ஆனால் தன்னை புகழ்ந்தவர்களை கூட உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிரான கொள்கைகளை அவர் கொண்டிருந்தால் அதற்கு எதிராக ஜீவாவின் குரல் நிச்சயம் ஒலித்தது. அதை அச்சமின்றி சொன்னவர் ஜீவா. ஜீவாவை பற்றி தொடர்ச்சியாக கவனம் செலுத்தி அதை மாணவர்களிடையே அவருடைய அரசியலை கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, சென்னை பல்கலைக்கழகம் தொடர்ச்சியாக பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இது அமைந்திருக்கிறது. அதே போல அது எப்பொழுதும் எப்படி அமையும் என்றால், தோழர் மணிக்குமார் அதில் எப்பொழுதுமே இடம்பெறுவார், அதே போல் தோழர் லிங்கம் இடம்பெறுவார், அதே போல் நானும் இடம்பெறுகிறேன். இது ஒரு தொடர்ச்சியாக அந்த கூட்டணி எதேச்சையாகவோ எப்படியோ அமைந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இது ஒரு முதல் நிகழ்வு அல்ல. ஆனால் இன்றைக்கு அந்த ஒரு வட்டத்தையும் தாண்டி ஒரு பெரிய ஒரு வட்டத்தை இன்றைக்கு இந்த கூட்டம் சென்றடைந்திருக்கிறது. மிகப்பெரிய அறிஞர்களும் குழந்தைகளும் மிகப்பெரிய ஆர்கனைசர்ஸ், களப்பணியாளர்களும் எல்லோருமே ஒரு கூடியிருக்கிற ஒரு சபையில் ஏன் இன்றைக்கு இந்த குரலை கொண்டு செல்ல இந்த குழு ஏன் இப்படி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு முயற்சியை மேற்கொண்டது? ஏற்கனவே தொடர்ச்சியாக ஜீவாவை கொண்டு செல்கின்ற ஒரு முயற்சியில் இந்த குரல் ஒரு மிகப்பெரிய வீச்சை அடைந்திருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனால் இந்த குரலை இன்றைக்கு முக்கியமாக ஏன் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் இந்த குழுவுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் குண்டை வீசி கேளாத செவிகளுக்கும் கேட்க செய்வோம் என்று பகத்சிங் எப்படி முழங்கினாரோ அப்படி ஜீவாவின் குரலை முழங்குவதிலும் ஒரு நோக்கம் இருக்கிறது. ஜீவாவின் குரலை ஒரு ஒலிபெருக்கியில் ஒரு சிமிழுக்குள் அடைத்து உங்கள் கையில் கொடுத்துவிட்டு சென்று விடுவதுமல்ல இதனுடைய நோக்கம். ஜீவாவினுடைய குரல் எதை எதிரொலித்தது, அது யாருக்காக ஒலித்தது, எதற்காக அது பாடுபட்டது என்பதை மக்களிடையே, தமிழக மக்களிடையே, அறிவுஜீவிகளிடையே அனைவரிடமும் கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சியாக தான் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இங்குள்ள அனைவருமே அதனுடைய வீரியத்தை, அதனுடைய தாக்கத்தை, அதனுடைய உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டே இங்கு வந்திருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். இங்கு தொடர்ச்சியாக ஃபேஸ்புக்கிலும் அல்லது இந்த குழு முன்வைத்த ஒரு முக்கியமான கோஷம், வர்க்கமாய் சேர்வோம், வர்க்கத்துக்காய் சேருவோம் என்ற ஒரு கோஷம். அது வெற்று கோஷம் அல்ல, அடையாள அரசியலுக்கு எதிராக இந்த குழு வைக்கும் ஒரு கோஷம். கம்யூனிஸ்டுகளுக்கும் கம்யூனிஸ்ட் அல்லாதவர்களுக்கும் இடையிலான வித்தியாசத்தை உணர்த்துவதற்கான தெளிவுடன் தான் இந்த கோஷம் முன்வைக்கப்படுகிறது. ஜாதி மதம் அனைத்தையும் மார்க்சிய அடிப்படையில் வரலாற்று பொருள் முதல்வாத நோக்கில் பார்க்க வேண்டும் என்பதை மிகுந்த அழுத்தத்துடன் இது முன்வைக்கிறது. ஜீவாவின் குரல் கம்யூனிச அரசியல் இளைஞர்களிடையே கொண்டு செல்லப்பட்டால் மட்டுமே உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைக்கும் என்ற யதார்த்த உண்மையை உணர்த்துவதற்காகவே இந்த குரல் முன்வைக்கப்படுகிறது. வர்க்கம் வர்க்கத்துக்காகவே என்ற குரல் இதற்காக தான் இங்கு முன்வைக்கப்பட்டது. தோழர்களே, இந்தியாவில் இருக்கிற பல தலைவர்கள், அது காந்தி உட்பட இன்னும் பல தலைவர்களால் புகழப்பெற்றவர் ஜீவா. இது நமக்கு ஒரு மிக பெருமைக்குரிய விஷயம். ஆனால் தன்னை புகழ்ந்தவர்களை கூட உழைக்கும் மக்களின் நலனுக்கு எதிரான கொள்கைகளை அவர் கொண்டிருந்தால் அதற்கு எதிராக ஜீவாவின் குரல் நிச்சயம் ஒலித்தது. அதை அச்சமின்றி சொன்னவர் ஜீவா. அதில்தான் ஒரு பகத்சிங்கின் வாரிசுகளாக அந்த ஜீவாவின் குரலை தான் நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். அந்த இடத்தில்தான் அவர் போற்றுதலுக்குரியராகவும் நாங்கள் பார்க்கிறோம். ஜீவாவை பெரும் தலைவர்கள் புகழலாம், ஆனால் ஜீவா கொள்கைக்காக நின்று அவர்களை எதிர்த்தார் என்பதில்தான் அவர் மிகவும் போற்றுதலுக்குரியவர் என்ற இடத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம் இங்கு. அதே போல இங்கு ஜாதி மதம், இனம், மொழி இவற்றையெல்லாம் கம்யூனிஸ்டுகள் பேசுவதில்லை என்ற அவதூறு வரலாற்றில் மிக எப்பொழுதுமே வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அவதூறு. அந்த அவதூறை அன்றைய காலகட்டத்திலேயே ஜீவா எப்படி உடைத்தார், பேசினார் என்பதை அவருடைய நூல்கள் நமக்கு சொல்கிறது. ஒரு சில நான் ஜாதி மதம் குறிப்பாக மார்க்சியத்தை திருத்துபவர்களை அவர் எப்படி பேசினார் என்பதை ஒரு மூன்று விஷயங்களை மட்டும் இரண்டு இரண்டு வரிகளில் சொல்லிவிட்டு செல்வது மிகவும் அவசியம் என்று நினைக்கிறேன். முக்கியமாக ஜாதி ஒழிப்பு போராட்டத்தை முக்கியப்படுத்தவில்லை அப்படின்னு இன்றைக்கும் குறை சொல்றவங்களுக்கு அன்னைக்கே ஜீவா என்ன சொன்னார்னு சொல்லுவோம். சமூகத்தின் சகல அநீதிகளையும் பிற்போக்குகளையும் குழி தோண்டி புதைக்க வேண்டும், சகலருக்கும் சம வாய்ப்பும் சம உரிமையையும் நல்கும் புதிய சமுதாயத்தை மலர செய்ய வேண்டும் என்ற புதிய சமுதாய புரட்சிக்கு எதிர்ப்புக்கும் மார்பை காட்டி நிமிர்ந்து நின்று போராடும் நாங்கள் ஜாதி ஒழிப்பில் மட்டும் பின்னடைந்து விடுவோம் என்று பேசுவது பொருந்தாது என்று அன்றைக்கே ஜீவா 1957ஆம் ஆண்டே சொல்லியிருக்கிறார் என்றால் நமக்கு என்ன இதிலிருந்து தெரிகிறது என்றால், அன்றைக்கே கம்யூனிஸ்டுகள் மீது வீணாக அப்படி ஒரு அவதூறு பிரச்சாரம் செய்யப்பட்டது என்பதைத்தான் அது உணர்த்துகிறது. இதை ஏன் நாங்கள் சொல்கிறோன்னா, 1937 தஞ்சை மாவட்டங்களில் தென்பரை குத்தகை விவசாயிகளுடைய போராட்டம் தெரியும். எத்தனையோ தோழர்கள் ரத்தம் சிந்தின வரலாறு நமக்கு தெரியும். அந்த சாணிப்பால் சவுக்கடியினுடைய வரலாறு எல்லாம் நடந்து 20 வருடங்களுக்குள்ளாகவே ஜீவா இதை எழுதுகிறார் என்றால் என்ன பிரச்சனை? கம்யூனிஸ்டுகள் ஜாதி ஒழிப்பை பொருளாதாரத்தின் அடித்தளத்திலிருந்து பார்க்கிறார்கள், மத ஒழிப்பை பொருளாதாரத்தின் ஆணிவேரிலிருந்து பார்க்கிறார்கள் என்ற கருத்தை மறுத்துவிட்டு வெறும் ஜாதியை மதத்தை மட்டும் முன்னிறுத்துகிற அரசியலை எதிர்த்து அவர் பேசினார் என்பதற்காக, கம்யூனிஸ்டுகள் பேசுகிறார்கள் என்பதற்காக தான் அவர்களுடைய குரல் ஒடுக்கப்பட்டது என்பதை ஜீவா அதில் அந்த வரலாற்றை அதில் பதிவு செய்திருக்கிறார். இந்த அவதூறு அரசியலுக்கு எதிராக அன்றைக்கே அவர் பேசியிருக்கிறார். ஜாதிக்கு எதிராக வெறும் பிரச்சாரங்கள் அல்ல, வெறும் பிரச்சாரங்கள் செய்வதை நாங்கள் ஏற்கவில்லை. பிரச்சாரங்கள் கட்டாயம் வேண்டும், ஆனால் பிரச்சாரங்கள் அல்ல, நடைமுறை செயல்பாடுகளை செய்து நாங்கள் ஜாதியை ஒழித்தோம் என்று ஜீவா ஆணித்தரமாக பேசுகிறார். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். நிலப்பிரபு எதிர்ப்பு, முதலாளி எதிர்ப்பு போராட்டங்கள் வழியே ஜாதி பேதம் பாராது சகல மக்களையும் திரட்டுவது ஜாதி ஒழிப்பு செயல் அல்லவா? அதை நீங்கள் ஏற்க ஏன் மறுக்கிறீர்கள்? நிலப்பிரபுக்களை எதிர்த்தும் முதலாளிகளை எதிர்த்தும் நாங்கள் களத்தில் நின்று இத்தனை போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அதை நீங்கள் ஜாதி ஒழிப்பு செயல்பாடாக ஏன் பார்க்க மறுக்கிறீர்கள் என்ற உரத்த குரலை அன்றைக்கே ஜீவா எழுப்பியிருக்கிறார். அதே போல பார்ப்பனியம் ஒழிய வேண்டும், வர்ணாசிர தர்மம் ஒழிய வேண்டும், ஜாதி மதங்கள் ஒழிய வேண்டும் என எவ்வளோ காலம் பேசிவிட்டோம், ஒரு சுக்கும் பலனில்லை. இன்று அந்த ஜாதிகளையும் தாங்கி நிற்கும் சமுதாயத்தை, அந்த சமுதாயத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் ஏகாதிபத்தியத்தை ஒழிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டோம் என்று பேசினார் பெரியார். அப்படி பேசிய பெரியார் பின்னால் ஏன் தடம் மாறினார் என்ற கேள்வியை தன்னுடைய ஈரோட்டு பாதையில் ஜீவா மிக ஆழமாக எழுப்பினார். அதை தான் நான் முதலிலே குறிப்பிட்டு சொன்னேன். ஜீவா சிங்காரவேலர் சுயமரியாதை இயக்கத்தில் ஒவ்வொரு நாளும் 1.5 வருடங்கள் அவர்கள் உயிரை கொடுத்து சுயமரியாதை சமதர்ம இயக்கத்துக்காக ஓடியவர்கள். ஆனால் அதை பெரியார் விட்டு சென்ற பின்னர் தங்களுடைய கம்யூனிச அரசியல், சமதர்ம அரசியல் பாழ்பட்டு நின்றதை ஜீவா கண்ணீரும் ஜீவா ஒரு ஆக்ரோஷத்துடன் எதிர்கொண்ட போதுதான் இந்த மாதிரியான கேள்விகளை அவர் முன்வைத்தார். வரலாற்றில் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நாம் புறம் தள்ளி சென்று விட முடியாது என்பது அவற்றுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக இங்கு நாம் சுட்டி காட்டுகிறோம். அதே போல ஜீவா ரொம்ப எளிமையாக பேசுகிறார். இங்கு குறிப்பிட்டவர்கள் எல்லாரும் சொன்னது போலமே அவர் எப்பொழுதும் எளிமையாகவும் மிக எளிய வார்த்தைகளோடும் அவர் பேசியிருக்கிறார். சொத்துரிமைகளை, ஜமீன்தார்களை, பெருமுதலாளிகளை, மடாதிபதிகளை, மன்னர்களை அடியோடு கழிப்பதில் முனைந்து நில்லாமல் வெறும் எத்தனை ஆரிய எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பு முழங்கினாலும் தொண்டைதான் கம்மும், பேச்சு மூச்சுதான் நஷ்டப்படும், காகிதம்தான் வீணாகும். சமூக அநீதிகளின் அடிப்படைகளை அணுகக்கூட அசைக்கக்கூட முடியாது என்கிறார் அந்த ஈரோட்டு பாதை என்ற நூலில். அதே போல மதமும் மனித வாழ்வும் நூலில் எப்படி திராவிட அரசியலுக்கும் கம்யூனிஸ்ட் அரசியலுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது, நாங்கள் மதத்தை எப்படி பார்க்கிறோம், அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்ற பல விஷயங்களை ஜீவா அந்த நூலில் விளக்குகிறார். அதை நீங்கள் பல நூல்கள் மதமும் மனித வாழ்வும் இங்கேயே கிடைக்கிறது. நீங்கள் அவசியம் அதை வந்து வாங்கி படிக்க வேண்டும். ரொம்ப வந்து ஜீவா பார்க்கறதற்கு ஒரு எளிமையாக வந்து சொன்னாலும் ஜீவா வந்து ரொம்ப நையாண்டியாகவும் ஒரு கிண்டலாகவும் சொல்லக்கூடிய அவர் திராவிட அரசியலின் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது பற்றி என்ன சொல்கிறார்? சைவ சித்தாந்த திருமூலரின் முனிவரின் திருமந்திர கோஷம்தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிறார் ஜீவா. அங்கதான் சொல்றாரு, திராவிட பகுத்தறிவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்குள்ள வித்தியாசம் இதுதான் என்று ஜீவா அங்குதான் சொல்கிறார். அவர் என்ன ஒன்னு சொல்றாருன்னா, நவீன முதலாளித்துவ நாடுகளில் மதத்தின் ஆதாரம் பிரதானமாக சமுதாய ரீதியானது. இதை எங்கிருந்து எடுத்து சொல்றாருன்னா தோழர் லெனினிடமிருந்து எடுத்து சொல்கிறார். தோழர் லெனின் மதத்தை பற்றி சொல்லும்போது மதத்தின் வேர்கள் அதனுடைய பொருளாதார அடிப்படையில் இருக்கிறது, அதனுடைய கல்லாமை, மனிதர்களின் கல்லாமையில் இருக்கிறது, மனிதர்களுடைய இல்லாமையில் இருக்கிறது என்றெல்லாம் வந்து சொன்னதை தோழர்களுக்கு ஜீவா மிக பெருவாரியாக அந்த நூல்களில் சொல்லியிருக்கிறார். இது எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் ஜீவா மதத்தை பற்றி சொல்ல வருவது என்னென்றால், வறுமையும் சுரண்டலையும் ஒழிக்க வேண்டும், பொருளாதார பிரச்சனைகளை வந்து நீங்கள் பார்க்க வேண்டும், வெறும் ஜாதி மதம் என்பதை மட்டும் மேலோட்டமாக தோழர் கூட குறிப்பிட்டு சொன்னார். நீங்கள் உற்பத்தியின் அடிப்படையிலிருந்து நீங்கள் பார்க்க வேண்டும் என்று, அதே தான் பொருளாதார அடிப்படையிலிருந்து நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதை பகுத்தறிவாதிகளின் பொருள் முதல்வாதத்தை விட எங்களது பொருள் முதல்வாதம் எத்தனையோ மடங்கு சிறந்தது. எனது பொருள் முதல்வாதம் இயற்கையியல் பொருள் முதல்வாதம், எல்லாவற்றையும் நாங்கள் அறிவியல் கண் கொண்டு பார்ப்போம் என்று ஜீவா முழங்கினார். இதெல்லாம் மதம் என்ற அவரது நூலுக்குள் இன்றைய இளைஞருக்காக ஜீவா விட்டு சென்றவை. அதே போல அன்றைக்கு ரஷ்யாவில் மதத்தை எல்லாம் சர்ச்சுகளை எல்லாம் அழித்து விடுவார்கள், கோயில்களை எல்லாம் அழித்து விடுவார்கள் என்றதெல்லாம் பொய் என்று ஜீவா அந்த நூல் எழுதிக்கிறார். ஒரு மனிதன் அவனுடைய மதத்தை அவனுடைய கடவுளை கும்பிட உரிமை உண்டு. அதை அன்றைக்கு ரஷ்ய சமூகம் அங்கீகரித்தது. சர்ச்சுகளையும் இதையும் அவர்கள் சென்று கும்பிடவும் வழிபடவும் அனுமதித்தது. தனிநபரின் மத வழிபாட்டை ஏற்றுக்கொண்டது. ஆனால் நாங்கள் எங்கே மதத்தை எதிர்க்கிறோம்?
அரசாங்கத்தோடு மதம் இணைந்து அரசோடு இணைந்து செயல்படக்கூடாது என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னதை ஜீவா ஒரு மிக சிறந்த லெனினியவாதியாக அவர் லெனினுடைய அத்தனை விஷயங்களையும் எடுத்து அந்த மத சம்பந்தமான விஷயங்களும் பேசியிருப்பது ஒரு மிகப்பெரிய அரிய பொக்கிஷமாக இன்றைக்கும் நம்மிடையே இருக்கிறது. மத நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் அடிப்படையான சாபத்தீடுகள் என்று எழுதப்படும் திராவிட அறிவியல் கருத்துக்கள் மார்க்சிய லெனினிய கருத்துக்களுக்கு மாறானவை என்று ஜீவா சொல்கிறார். அதாவது அவர் இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது மத போராட்டத்தில் பொதுமக்கள் கவனத்தை திருப்பிவிட்டு உண்மையான பொருளாதார அரசியல் போராட்டத்தை மறுப்பது பிற்போக்கு முதலாளி நிலப்பிரபுக்களின் வேலை என்று லெனின் குறிப்பிட்டார் என்று நம்முடைய ஜீவா குறிப்பிடுகிறார். அடுத்ததாக அவர் இந்த கருத்துக்களுக்கு மட்டும் எதிரான விஷயங்களை பேசவில்லை, எல்லோரோடும் இணைந்தும் செயல்பட்டார். ஒற்றுமை போராட்டம் என்ற மார்க்சிய கோட்பாட்டை மிக சரியாக கடைபிடித்தவர் ஜீவா. இணைந்தும் செயல்பட்டார். அவர் முரண்படுகிற தத்துவ விஷயங்களும் அரசியல் விஷயங்களும் மிக சரியாக ஜீவா வெளிப்பட்டார். அவர் மார்க்சிய திருத்தல்வாதிகளுக்கு மிக சிறந்த அடிகளை கொடுத்திருக்கிறார். அதற்கு ஒரு அவருடைய என்னன்னா ஜீவாவின் சோசியலிச சரித்திரம் என்ற புத்தகம் தயவுசெய்து எல்லோரும் வாங்கி நாம் எல்லோருமே படிக்க வேண்டும். மார்க்சியர் உட்பட எல்லோருமே படிக்க வேண்டிய புத்தகம். மார்க்சியத்தினுடைய அடிப்படை கருத்துக்களை எப்படியெல்லாம் பிழை திருத்தினார்கள், நம்முடைய தோழர்கள் ஜெர்மனி பற்றியெல்லாம் இங்கு பேசினார்கள் இல்லையா? அங்கு இரண்டாவது அகிலத்தில் ஜெர்மனியின் கம்யூனிஸ்டுகள் சோசியலிஸ்டுகள் எப்படி தவறிழைத்தார்கள், அந்த தவறிழைத்ததனால் எப்படி அங்கு பாசிசம் வளர்ந்தது என்பதையெல்லாம் ஜீவா அந்த நூலில் மிக அழகாக கற்பனவாத சோசியலிசம் என்றால் என்ன, அதிலிருந்து மாறுபட்டு விஞ்ஞான சோசியலிசம் என்பது எப்படி விளங்குகிறது என்பதையெல்லாம் ஜீவா அதில் மிக சிறப்பாக சுட்டி காட்டுகிறார். ரொம்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த முதலாளி வர்க்கத்துக்கு உயிர் கொடுத்த பெரும் பிசகின் கொடிய விளைவுதான் இன்றைய ஐரோப்பா ரஷ்யாவை போல் சோவியத் ஆட்சி அமைக்க கிடைத்த பொன்னான சந்தர்ப்பத்தை இரத்த களரியில் ஜெர்மன் சோசியலிஸ்டுகள் முறியடித்தார்கள். கம்யூனிஸ்டுகளை தான் அவர் அந்த விதத்தில் அன்றைக்கு இரண்டாவது அகிலம் கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு சோசியலிஸ்டுகளாக இருந்தவர்கள் மார்க்சியத்திலிருந்து விலகி சென்றார்கள் என்பதை தான் சுட்டிக்காட்டியதை தான் எடுத்து நம்மளுடைய ஜீவா பேசியிருக்கிறார். ஜீவா யாரையும் விட்டு வைக்கவில்லை. இவர்கள் நம்மளுடைய இருக்கிற கம்யூனிஸ்டுகள் தானே, நம்மளோடு இணைந்தவர்கள் தானே என்பதற்காக எல்லாம் அவர் விட்டு வைக்கவில்லை. கம்யூனிஸ்டுகள் தவறு செய்தாலும் அவர்கள் என்ன தவறு செய்தார்கள், அது உலக அளவிலான அகில அளவிலான தவறுகளாக இருந்தாலும் அந்த நூலில் சுட்டி காட்டியிருக்கிறார். கடைசியாக இன்றைக்கு எதை செய்தாலும் எது சொன்னாலும் மண்ணுக்கேற்ற மார்க்சியம், மண்ணுக்கேற்ற மார்க்சியம் என்ற ஒழிக்கப்படுவதை எதிர்த்து ஜீவாவின் சொன்ன வரிகளோடு நான் முடிக்கிறேன். ஜீவா சொல்கிறார், லெனின் மார்க்சியத்தை ஏகாதிபத்திய நிலைமைக்கு பொருந்திய விதத்தில் பிரயோகித்திருக்கிறார். லெனின் மார்க்சியத்தை ஏகாதிபத்திய நிலைமைக்கு பொருந்திய விதத்தில் பிரயோகித்திருக்கிறார். மார்க்சியத்தின் வளர்ச்சியே லெனினிசம். மார்க்சியத்தின் வளர்ச்சியே லெனினிசம். இதை இன்னொரு இடத்தில் வந்து சொல்கிறார், இதுதான் எந்த இடத்துக்கும் வந்து ஒரு மார்க்சிய லெனினும் செல்லுபடியாகும். மார்க்சியத்தின் வளர்ச்சி தான் லெனினிசமே தவிர மண்ணுக்கேற்ற மார்க்சியம் என்றெல்லாம் கிடையாது என்று தத்துவ குழப்பங்களுக்கும் ஜீவா மிகப்பெரிய தெளிவான ஒரு குரலை ஒலித்திருக்கிறார். அந்த குரலை முன்னெடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி இங்கு நடைபெற்றது. அதை தான் இங்கு இதை முன்னெடுத்து செல்லும் இளைஞர்களும் விரும்புகிறார்கள். அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்பதும் அவர்களுடைய விருப்பம். அதை ஒருங்கிணைத்த இந்த அனைத்து தோழர்களுக்கும் ஒற்றுமைப்படுத்திய அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.